அனைவருக்கும் வணக்கம். பிரியாணி இலை, அந்த பேரை கேட்டாலே எல்லாருக்கும் பிரியாணி தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா பிரியாணிக்கு மனம் கொடுக்கக்கூடிய பொருள் இது. இந்த பிரியாணி இலை வந்து உணவுக்கு மட்டும் இல்லாத மருத்துவத்திலையும் பயன்படுத்தப்படுறாங்க. இந்த பிரியாணி இலையை வந்து பொடி பண்ணி தூளாக்கி அதை சாப்பிட்டு வரும்போது சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்களுக்கு குணமாகும்.
அந்த பிரியாணி இலை வந்து அந்த பரிகாரத்தை நாம் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுக்க பயன்படுத்தலாம். திருமணம் நடக்கிறதுக்கு, திருமணத்துக்காக காத்திருப்பாங்க நிறைய பேர். திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பிறக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்க, அப்புறம் வியாபாரம் அது நல்லபடியாக வளர்க்கு, வீடு அமைய, பணம் சேர, நிறைய பேருக்கு வந்து கடன் அதிகமாக இருக்கும், அந்த கடன் தொல்லையும் விலகிறக்கும் இந்த பிரியாணி இலை பரிகாரத்தை நாம் செய்யலாம். இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம், செலவில்லாத பரிகாரம். சிம்பிளாக வீட்டிலையே நாம் எப்போ வேணாலும் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரமே இதுதான். இந்த சொல்லுவாங்க, ஐயோ பிரியாணி இலை பரிகாரமாக இது வந்து ஒரு என்ன இதெல்லாம் செஞ்சால் நடந்துருமா அப்படின்னுவாங்க. அதாவது இந்த பரிகாரத்தை வந்து நம்ம எப்பவுமே சந்தேகன்ற ஒரு வார்த்தை வராமல் பார்த்துக்கணும். சந்தேகமே இல்லாமல் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நாம் செஞ்சால் நாம் நினைக்கிற அனைத்துமே நமக்கு கிடைக்கும். இந்த எளிய பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யலாம்னா, பிரியாணி இலையை எடுத்துக்கணும். அந்த பிரியாணி இலை பார்த்திங்கன்னா நல்ல பச்சை கலர் இருக்கும், ஒரு மர கலரில் கூட இந்த மாதிரி இலை பிரியாணி இலை இருக்கும். அதில் நல்ல இலையாக பார்த்து எடுக்கணும். அதாவது எதுவுமே கிழியாத, ஓட்டை இல்லாத, அதில் எதுவும் புளி புல் அதாவது டாட்ஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரி இல்லாத சுத்தமான ஒரு நல்ல ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்குங்க. கிழக்கு பக்கமாக அமர்ந்துக்கணும். கிழக்கு பக்கமாக உட்காந்துட்டு வீட்லேயே ஒரு கிழக்கு பக்கம் பார்த்து உட்காந்துட்டு அந்த இலையை கையில் எடுத்துக்குங்க. மனசில் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்குங்க முதல்ல. அப்புறம் நீங்கள் தினமும் கும்பிடுற தெய்வங்களாக இருந்தால் அந்த தெய்வத்தையும் வேண்டிக்கலாம். வேண்டிட்டு உங்களுடைய விருப்பம் எது நிறைவேறணும் மனசில் நினச்சிக்கிட்டு, கடன் நீங்கணும், இல்லை பணம் நிறைய கிடைக்கணும் அப்படின்னு இந்த மனசில் ஏதாவது உங்கள் விருப்பத்தை நினச்சிக்குங்க. நினச்சிட்டு இந்த இலையை எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட பேனா இருக்குது, இல்லை ஸ்கெட்ச் எதில் ஏதாவது ஒன்று அதில் எடுத்து மகாலட்சுமி மந்திரம், அதாவது ஸ்ரீம்னு எழுதணும். ஸ்ரீம்ன்ற ஒரு மகாலட்சுமி மந்திரம், இந்த பீஜ மந்திரத்தை அந்த பிரியாணி இலையில் எடுத்துக்கங்க, எழுதிருங்க. எழுதிட்டு அந்த இலையை வந்து பணம் வைக்கிற இடம், உங்கள் வீட்டில் எங்கே பணம் வைப்பீங்க? பீரோவில் வைக்கலாம். அந்த இடத்துல இந்த இலையை வைக்கலாம். உங்கள் பர்ஸில் வைக்கலாம். ஏன்னா பர்ஸை வந்து பணம் புழங்குற இடம், தினமும் நீங்கள் பயன்படுத்துவீங்க. அந்த இடத்துல இந்த பிரியாணி இலை வைக்கலாம். கபோர்டு, சிலர் வந்து சமையல் அறையில் கூட சில பெண்கள் வந்து பணத்தை போட்டு வைப்போம், டப்பாவில் போட்டு வைப்போம், அஞ்சலறை பெட்டியில் அந்த மாதிரி போட்டு வைப்போம். அதில் வந்து இந்த இலையை வந்து போட்டு வைக்கலாம். இது போட்டு வைக்கிறதுனால நீங்களே அதிசயமாயிடும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து பணம் வந்துட்டுருக்கும். ஏதாவது ஒரு வழியில் உங்கள்கிட்ட பணம் சேரும். பணம் சேர்ந்தாவே உங்கள் கடன் வந்து ஒழிய ஆரம்பிச்சிடும். கடன் நீங்கள் ஆரம்பிச்சிடும்.
இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நேரம் காலம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம், இரவு எங்கே வேணால் செய்யலாம். நீங்கள் வீட்டில் செய்கிறத விட உங்கள் பக்கத்தில் ஏதாவது கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலில் போய் அமைதியான இடத்துல உட்காந்து, அதாவது பிரகாரத்தை சுற்றி மரங்கள்லாம் இருக்கும் கோயிலில், ஏதாவது ஒரு மரத்தினுடைய அடியில் உட்காந்துட்டு அங்கேயும் கிழக்கு பக்கமாக உட்காந்து இந்த இலையில இந்த மந்திரம் ஸ்ரீன்ற இந்த பீஜ மந்திரம், ஸ்ரீன்ற பீஜ மந்திரத்தை எழுதி
எழுதி அந்த இலையை வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் சமையல் அறையில் எதாவது பணம் வைக்கிற இடம் இருந்தால் அங்கே வைக்கலாம். இல்லை பீரோ, உங்கள் பர்ஸு, இந்த மாதிரி இடங்களை வச்சா இதனுடைய பலன் வந்து பல மடங்கு இருக்கும். பண வரவு அதிகமாக வரும் என்பது உண்மை. இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் செய்யலாம். இதை செஞ்சிங்கன்னா உங்களுடைய மாத சம்பளம் அதிகரிக்கும். வேலையே இல்லாமல் அலைஞ்சிட்ருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டு கூட கிடைக்கும். நல்ல பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த பரிகாரத்தை வந்து ஒரு நம்பிக்கையாக நாம் சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் செஞ்சுட்டு வரும்போது நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரீம்ன்ற அந்த பீஜ மந்திரம் எழுதி இந்த இலையை வந்து நீங்கள் நகைப்பெட்டியில் வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இலை வந்து ரொம்ப கிழிஞ்சி பழசாயிடுச்சு அப்படின்னா இதை எடுத்து போட்டு புது இலையை எடுத்து அதில் இதே மாதிரி ஸ்ரீன்ற மந்திரத்தை எழுதி மறுபடியும் வைக்கலாம். இந்த பிரியாணி இலையை என்ன பண்ணலாம், நீங்கள் தூங்குறதுக்கு முன்னால் தலைக்காணி கடியில் வச்சு படுத்திங்கன்னா ஒரு கெட்ட சக்திகள் வந்து நெருங்காத, கெட்ட கனவு எதுவும் வராது. இந்த பிரியாணி இலையில் உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா இத்தனை லட்சம் கடன், இத்தனை ஆயிரம் கடன், அதாவது 10,000 கடன் அதில் எழுதி இந்த கடன் சீக்கிரம் விலக வேண்டும், நீங்க வேண்டும் அப்படின்னு எழுதிருங்க. எழுதிட்டு அந்த இலையை வந்து பீரோவுக்குள்ளே 7 நாள் அந்த இலையை வச்சிடுங்க. அடுத்தது வீட்டில் வந்து ஏதாவது கெட்ட சக்தி இருந்தால் வீட்டில் வந்து இப்போ கணவன் மனைவியுடைய சண்டை வந்துகிட்டே இருக்கும். அந்த சண்டையை தீர்க்கணும், இல்லை வீட்டில் அமைதி இருக்கணும்னா 2 பிரியாணி இலை எடுங்க, அதை எரித்து அதை புகையை வந்து வீட்டை சுற்றி நாம் தூபம் போல் காட்டலாம். இதனால் குடும்பத்தில் வந்து அமைதி நிலவும், சண்டை சச்சரவு குறைந்து வீட்டில் வந்து நல்ல மகிழ்ச்சி உருவாக இந்த பிரியாணி இலை உதவும். நீங்கள் ஒரு முக்கியமான செயல் செய்ய போகிறீங்க, ஒரு முக்கியமான ஏதாவது வேலை ஆரம்பிக்க போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமையில் 5 பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அது கூட 5 மிளகு, இது ரெண்டும் சேர்த்து ஒன்றா சேர்த்து எரிச்சிடுங்க. இப்படி செய்யும்போது வீட்டில் இருக்க கெட்ட சக்தியெல்லாம், வேண்டாத கெட்ட சக்திகள் இருந்தால் அது வந்து நீங்கி உங்கள் செயலில் இருக்கிற தடைகளை வந்து நீக்கக்கூடிய சக்தி இந்த பிரியாணி இலைக்கு இருக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் இருக்கலாம். அந்த கடன் சீக்கிரம் அடையணும். அதுக்கு இந்த பிரியாணி இலையில் 1 லட்சம் ரூபாய் கடன் சீக்கிரத்தில் அடையணும் அப்படின்னு எழுதிட்டு அந்த இலையை பீரோவில் வச்சுருங்க. ஒரு 7 நாள் அங்கே இருக்கணும். 7 நாளுக்கு அப்புறம் எடுத்து அதை நெருப்பில் பொசுக்கி காற்றோட காற்றா தூவி விட்டுடலாம். இல்லை செடி கொடிக்கிட்ட இங்கே போட்டுருங்க. இல்லையா ஓடுற தண்ணியில் விடுறது, இல்லை தண்ணீரில் கரைச்சி விடுறது, ஏதாவது செஞ்சிடுங்க. இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வர புதுசாக இன்னொரு இலையை எடுத்து அதில் எழுதி இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரணும். உங்களுடைய கோரிக்கை எதுவாகவும் இருக்கலாம். திருமணம் நடக்கணும்,
நல்ல படிப்பு வேணும், நல்லா படிக்கணும், வீடு புதுசாக கட்டுறவங்க, என்ன கோரிக்கையாக இருந்தாலும் இந்த மாதிரி எழுதி நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்துட்டு வரலாம். உங்களுடைய தேவை எதுவோ அதுக்கேற்ற மாதிரி எழுத்து வரிகளை மட்டும் நீங்கள் மாற்றி எழுதிக்கணும். அந்த இப்போ திருமணம் நடக்கணும், குழந்தை வேணும், சொத்து சுகம் அப்படின்னா அந்த பிரியாணி எழுதிட்டு பிரியாணி இலையை வந்து பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல தூக்கம் வரணும்னு நான் எழுதுறீங்க, எழுதும்போது என்ன படுக்கிறதுக்கு அந்த படுக்கு மெத்தைக்கடியில் இந்த இலையை வைக்கலாம். குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைங்க அந்த எழுதிட்டு அவங்க வச்சுருக்க அந்த புக்கு இருக்க பாருங்க, அதில் சேர்த்து இதை வச்சிடலாம். அதாவது வெறும் பிரியாணி இலையை மட்டும் வச்சிடக்கூடாது. அந்த இலை கூட நம்முடைய கோரிக்கைக்கு எழுதி அவர் அந்தந்த இடத்துல வைக்கிறது நல்லது. 7 நாள் கழித்து அதை வந்து எரிச்சிட்டு நெருப்போடு அதை எரிக்கணும். அது சாம்பலை தண்ணியிலையோ இது காற்றுலையோ கலந்து விட்டலாம். இதை இந்த வந்து நம்பிக்கையோடு செய்யணும், சந்தேகமே இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடு செய்கிறது நல்லது. இப்போ நீங்கள் சமையல் பண்ணுறீங்க, சமையல் நல்லா ருசியாக இருக்குன்னா என் சமையல் ருசியாக இருக்க வேணும் அப்படின்னு எழுதி சமையல் அறையில் இங்கே வச்சு பார்க்கலாம். ஒரு நம்பிக்கையோடு இதை செஞ்சு பார்க்கறது நல்லது. எந்த விருப்பமாக இருந்தாலும் எந்த ஆசையாக இருந்தாலும் அது வந்து நியாயமான கோரிக்கையாக இருந்தால் தான் அது உடனே நிறைவேறும். இது செஞ்சு பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு நம்ப முடியாத ஒரு அதிசய மாற்றம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த பிரியாணி இலை வந்து ஒரு மந்திர இலைன்னு சொல்லலாம். நம்ம நம்பிக்கையோட இந்த இலையை எந்தெந்த விஷயத்துக்கு பயன்படுத்துகிறோமோ நான் அந்த வேண்டுதல் வந்து இந்த பிரியாணி இலையை வந்து நிறைவேற்றி தரும் என்பது உண்மை. இந்த பிரியாணி இலையை வச்சு உங்களுடைய ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். நம்பிக்கையோடு செய்து பார்க்குறது ரொம்ப. இந்த பிரியாணி இலை பரிகாரத்தை செய்து பாருங்கள். பலன் கிடைச்சவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.